இதுக்கு பேர் முந்திரி கேக்கு. முந்திரி கேக்கு எடுத்துட்டு அப்படியே இப்படி வச்சு நம்ம ஒட்டி இது பண்ணிடுவோம். இப்படி தேய்ச்சிடுவோம். தேய்ச்சா அப்படியே எல்லா பக்கம்.
வணக்கம் மக்களே, welcome to Mister Village Food Boys. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் ஸ்வீட் போட்டுட்டு இருக்காரு. அந்த அண்ணாட்ட போய் என்னென்ன ஸ்வீட்டு எப்படி எப்படி போகிறான்னு விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். இது பேர் என்ன?
இதுக்கு பேர் முந்திரி கேக்கு. முந்திரி கேக்கு.
இதுக்கு ஒரு ஒரு கிலோ முந்திக்கு எத்தனை எத்தனை பீஸ் வருங்க?
ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வந்து நல்லா தண்ணியில் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த மாய்ச்சல் பரவாயில்ல நல்லா கழுகணும்.
சரிங்க சரிங்க சரிங்க
சுத்தமாக கழுகிட்டு அதை எடுத்து கிரைண்டரில் போட்டு கொஞ்ச நேரம் ஊறின பிற்பாடு ஜீரா காய்ச்சணும். இப்போ ஒரு கிலோ முந்திரி போடணும், ஒரு நாலு கிலோ சர்க்கரை போடணும்.
சரிங்க சரிங்க.
நாலு கிலோ சர்க்கரை போட்டு பால் வரதுக்கு நல்லா காய்ச்சணும். காய்ச்சி இந்த மாய்ச்சல் வர்றப்ப கொஞ்சம் பால் ஊற்றி அந்த மாய்ச்சல் அழுக்கெல்லாம் எடுத்துட்டு பதம் வந்த பிற்பாடு இதை உள்ளே ஊற்றி இந்த நம்ம அரைச்சி வச்ச முந்திரி உள்ளே ஊற்றி நல்லா கலக்கணும். கலக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு மணி நேரமாவது கலக்கணும். கலக்கி நல்லா
இது இப்போ மேலே போட்டிருக்கு என்ன என்ன போட்டிருக்கீங்க?
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கிரேட் சில்வர் ஃபாயில்னு சொல்லுவோம். நம்ம வெள்ளி பற்பம்னு சொல்கிறோம் அல்லவா, சாப்பிட்ற பொருள் தான்.
சரிங்க. ஆமாங்க.
அதுக்காக இதை நம்ம சேர்த்திருக்கோம். இது கொஞ்சம் மினுமினுப்பாக டிசைனுக்காக இது கொடுக்குறோம்.
சரிங்க
இது எல்லாம் பேக்கரியிலையும் கேக்குலேயும் கொடுத்துருப்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அதுக்காக இது போடுறோம். ஆட்டணும். ஆட்டி எடுத்து நல்லா நல்லா பதமாக ஒரு ஒரு மணி நேரம் ஆட்டினோம்னா நல்லா நல்லா நொறி பொங்க வர மாதிரி வரணும். நல்லா ஆட்டி எடுத்த பிற்பாடு அதை கொண்டு வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும்.
சரிங்க.
அதுக்கு பிற்பாடு என்ன என்ன சாப்பிட்டு பாருங்க.
ஒன்று எடுத்து என்ன எடுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். ஆ சூப்பராக இருக்குங்க. நீங்களாம் உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்?
என் பேர் அருணாச்சலம். என் கடை பேர் பொன் ஸ்டோர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். இவர் பேர் சீதாராமன். எங்கள் கடை வந்து பார்த்தீங்கன்னா கடையநல்லூரில் இருக்குது.
சரிங்க.
ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டு. நாங்கள் ஸ்வீட் பார்த்தீங்கன்னா லட்டு, ஜிலேபி, மைசூர்பா, ஆல் ஃபுட்டு கேக்கில் தரமானதை செஞ்சுட்டு இருக்கோம். ஆர்டர்கள் வரவேற்கப்படுகின்றன.
இது எப்படி நான் அப்ளை பண்ணுறேன்?
இது பார்த்தீங்கன்னா வெள்ளி பருப்பம் தான். இதை எடுத்துட்டு அப்படியே இப்படி வச்சு நம்ம ஒட்டி இது பண்ணிடுவோம்.
ம்.
இப்படி தேய்ச்சிடுவோம். தேய்ச்சா அப்படியே எல்லா பக்கம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.